கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு நடிகன் ஒருவன் இருந்தான். அவன் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை மிக அழகாக தத்ரூபமாக நடித்து காட்டக்கூடியவன். அவன் இந்த மேய்ப்பனின் சங்கீதத்தை நடிக்கிறான் என்றால் அளவில்லாத கூட்டம் அங்கு கூடிவிடும். அவன் ஆடுகளைப் போல் சத்தமிடுவான், மேய்ப்பனைப் போல நடப்பான். தன் முழு அங்க அசைப்பாலும் ஆடாகவும் மேய்ப்பனாகவும் நடித்து காண்பிப்பான். மக்கள் ஆரவாரத்தோடு கைத்தட்டி தங்கள் பணத்தை எல்லாம் கொட்டி அவனை உற்சாகப்படுத்துவார்கள். ஒரு வயதான போதகர் அந்த நடிகனின் நடிப்பை காண வந்தார். நடிப்பு பிரமாதமாக இருந்தது. எல்லா மக்களும் பெரிய மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். முடிவில் அந்த போதகர் மேடைக்கு வந்தார். அந்த நடிகனிடம், நான் இந்த சங்கீதத்தை ஒரு முறை ஜனங்களுக்கு சொல்லலாமா என்று கேட்டார். நடிகனுக்கு அதில் துளியும் பிரியமில்லை. என்றாலும் அவர் வயது முதிர்ந்தவராயிருந்தபடியால் வேறு வழியின்றி அவருக்கு அனுமதி கொடுத்தான். மேடையில் நின்ற அந்த போதகரின் உள்ளம் கல்வாரி அன்பால் நிறைந்திருந்தது. ஆனந்த கண்ணீரோடு நாவு தழுவ தழுவ கர்த்தரின் மெய்ப்பராயிருக்கிறார் என்று ஆரம்பித்தார். ஒவ்வொரு வார்த்தையும் அவர் தன் அனுபவத்தோடு சொல்வதை போலிருந்தது. நான் தாழ்ச்சி அடையேன் என்று அவர் குரல் விசுவாசத்தின் எக்காலமாய் எங்கும் எதிரொலித்தது. வந்திருந்த மக்கள் மத்தியில் ஒரு பரிசுத்த அமைதி ஏற்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் அந்த மண்டபத்தில் இறங்கினார். அந்த ஆறு வசனங்களையும் சொல்லி முடிக்கும் போது ஒவ்வொருவரின் கண்களிலும் கண்ணீர் தாரை தாரையாய் வழிந்து கொண்டிருந்தது. அவர் பேசின வார்த்தைகளை கேட்ட அந்த நடிகன் நடுங்கி போனான். ஐயா, இந்த சங்கீதத்தை நான் நடித்து மக்களை சிரிக்க வைத்தேன். ஆனால் நீங்கள் நின்று கொண்டு அமைதியாய் கூறி ஜனங்களை மனதுருகி அழும்படி செய்து விட்டீர்களே, அதன் ரகசியம் என்ன என்று கேட்டான். அதற்கு அந்த முதிர்ந்த பக்தன் சொன்னான், நண்பனே, உனக்கு மேய்ப்பனின் சங்கீதம் மட்டும்தான் தெரியும். ஆனால் எனக்கோ அந்த மெய்ப்பரையே தெரியும். அவர் எப்பொழுதும் என்னோடு இருக்கிற என் மெய்ப்பர் என்றார். ஆம் தேவ ஜனமே, இதைத்தான் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் என் மெய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகருக்கு இந்த சங்கீதம் மனப்பாடமாய் தெரியும். ஆனால் அந்த சங்கீதத்திற்கு மெய்ப்பனான ஆண்டவரை எத்தனை பேர் ருசி பார்த்திருக்கிறீர்கள் என்பதுதான் இன்றைய கேள்வி. அன்றைக்கு அந்த நடிகன் சங்கீதத்தை நன்றாக அறிந்திருந்தான், சரளமாய் சொல்லக்கூடிய வல்லமையுடையவனாயிருந்தான். ஆனால் அந்த சங்கீதத்திற்கு தலைவனான மெய்ப்பரை அறியாததினால் அவனுடைய வாழ்க்கையில் பெரும் பாதிப்பு உண்டாகவில்லை.
எப்பொழுது அந்த சங்கீதத்திற்கு மேய்ப்பனானவரை அறிந்து கொண்டானோ, அவருடைய சத்தத்தை கேட்டானோ, அப்பொழுது அவனே ஒரு நிமிடம் ஆடி போகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, இன்றைக்கும் அந்த அதிகாரம் நமக்கு தெரிந்து பிரயோஜனம் அல்ல. மாறாக அந்த அதிகாரத்திற்கு சொந்தக்காரரான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்பதை நாம் நாம் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ருசித்திருப்போமானால் அதுதான் மிகப்பெரிய ஆசிர்வாதம். தேவ ஜனமே, ஆறு வசனம் தெரிவது என்பதில் அல்ல காரியம், ஆண்டவரை தெரியும் என்பதில் தான் காரியம். ஒருவேளை இதுவரை ஆண்டவரை பற்றி நீங்கள் அறியாமல் இருப்பீர்கள் என்றால், அதாவது ஆண்டவர் நல்லவர் என்று தெரியும் என்பதோடு நின்று விடாமல் நாளுக்கு நாள் அவருடைய குணங்கள் என்ன, நான் எது செய்தால் அவருக்கு பிரியம், நான் எது செய்தால் அவருக்கு பிரியம் அல்ல என்று அறிய அறிய அவர் எவ்வளவு இனிமையானவர் என்பதை நாம் ருசி பார்க்க பார்க்க நம்முடைய வாழ்க்கையில் ஆசிர்வாதங்கள் தானாகவே வந்துவிடும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.